அங்க வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதா?
ஒழுக்கமா நடக்குது.
எப்படி எப்படி வேலை நடக்கும்? என்கிட்ட இப்படி வெட்டித்தனமா பேசிட்டு இருந்தா அங்க ஆபீஸ்ல ஒழுங்கா எப்படி வேலை நடக்கும்? போனை வச்சுட்டு வேலையை பாருங்க.
இதோ உடனே வைக்கிறேன்.
என்ன சார் வீட்ல இருந்து போனா
எப்படி கண்டுபிடிச்ச?
கோட் சூட் எல்லாம் போட்டிருக்கீங்க, அது சரியா வேற போட்டிருக்கீங்க, சீட்ல வேற உட்கார்ந்திருக்கீங்க.
என்ன பண்றது, சில பேய்கிட்ட பேசணும்னா இப்படிதான் பேச வேண்டியது இருக்கு. ரெண்டு தொகுதி வச்சிருந்தாவே பிரச்சனை. அதுவும் என்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு தெரியாம ஒரு தொகுதி வச்சிருந்தா பெரும் பிரச்சனை. சரி, என்ன விஷயம்?
சார், கன்னியாகுமரியில மூடி இருக்க நம்ம ஓடு ஃபேக்டரி திறக்கிறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு சார்.
என்ன சந்தர்ப்பம்?
மீனவர் குடியிருப்பு, குடிசை மாற்று வாரியம் இதெல்லாம் கட்டுறதுக்கு கன்னியாகுமரியில நாலு கோடி ஓடு தேவைப்படுதான். கவர்மெண்ட் ஆர்டர், டெண்டர் போட்டு நம்ம கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஓஹோ
என்ன ஓஹோ, இங்க இருக்கிற பிரச்சனையே பார்க்க முடியல, இன்னைக்கு கன்னியாகுமரியில போய் கழட்டணுமா?
சார், ஒரு ஓட்டுக்கு நாலு நாள் லாபம் வச்சா கூட நாலு கோடி ஓட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் லாபம் சார்.
சரி, கவர்மெண்ட் ஆர்டர் டெண்டர் போட்டா நமக்கு தான் கிடைக்கும், ஆளுகள்லாம் இருக்காங்க. ஆனா கன்னியாகுமரி போய் யார் பாக்குறது?